Hello friends, welcome to Masa Creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் pazham pori எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். பஜ்ஜி ரெசிபிஸ், சமோசா ரெசிபிலாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு பச்சை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரேடியே தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மாவு ரெடி ஆகிட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நல்லா புளிக்க வச்சு சுட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ புளிக்க வச்சு தான் சுட போகிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ சுடுறதுக்கு முன்னாடி நேந்திர பழம் 2 எடுத்திருக்கேன். அதை தோல் எடுத்துகிட்டு அதை 3ஆக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் சின்ன பழங்கிறதுனால 3 ஸ்லைஸாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 5ஆக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அதை நீல வாக்கில் எடுக்காமல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். நான் எண்ணெய் கம்மியாக வச்சுருக்கனால பழத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய எண்ணெயில் பொரிக்கிறதா இருந்தால் நீளமாகவே வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவுக்குள்ளே இந்த பழத்தை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எண்ணெய் சூடானோடனே இதை போட்டுட்டு மிதமான தீயில குறைச்சி வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. உள்ளே உள்ள பழம் நல்லா ஃப்ரை ஆகணும். அதனால் நல்லா சூடானோடனே போட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது மாதிரியே மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.